எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று என்றுதான் முகமது தர்வீஸ் முழங்கினானே ஒழிய எழுதுங்கள் என் நெற்றியில் நான் இஸ்லாமியன் என்று என்று சொல்லல இப்ப நாடகத்தை பார்த்தியில் என்ன நடக்குதுன்னு புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம் ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம் இந்த வயசுல இருந்து ஒரே நாடகம்ங்க ஒரே கதாசிரியர் ஒரே வசனம் ஒரே திரைக்கதை சேஞ்சு பிளே அட்லீஸ்ட் சேஞ்சு சிங்கிள் டயலாக்ஸ் எதையாவது ஒன்னும் அதே தான் புதிய கல்விக் கொள்கை இவர்கள் ஏற்றிருக்கிறார்கள் இல்லையா ஏற்று செயல்படுத்தி விட்டார் இல்லந்தடி கல்வி அந்த புதிய கல்விக் கொள்கையில் தான் இருக்குது மூணாப்பு அஞ்சாப்பு எட்டாப்புக்கு பொது தெரிவு வரப்போகுது பல பள்ளிக்கூடம் இந்தி எல்லா பள்ளிக்கூடங்களிலும் வந்துவிட்டது அனுமதிச்சதார் இவர்கள் தான் இவர்கள் தான் மும்மொழிக் கொள்கை என்றால் அந்த மும்மொழியில் உம்மொழி ஏன் வருகிறது இதுதான் நீங்கள் எம்மொழி கொள்கை இந்த இந்தியா இந்தி பேசுகிறவர்களின் நாடு என்றால் இந்தி பேசுகிறவர்களுக்கு நாடாக இந்த நாடு இருந்ததா நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மே டிவியின் முக்கிய செய்திகள் மத அடிப்படையில் மத அடிப்படையில் எந்த மதம் இந்து அப்போது அவர் இந்து மதத்தின் அடிப்படையில் தான் மானுடத்தை எல்லோரும் கணக்கிடுகிறார்களா எப்படி அவர் இந்து அதனால் அவர் பெரும்பான்மை நீங்கள் கிறித்தவர் இஸ்லாமியர் அதனால் சிறுபான்மையா உலகெங்கிலும் மொழி வழிதான் அடையாளம் எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்றுதான் முகமது தர்வீஸ் முழங்கினானே ஒழிய எழுதுங்கள் என் நெற்றியில் நான் இஸ்லாமியன் என்று என்று சொல்லல ஏன் மொழிதான் அடையாளம் நாளை என் தாய்மொழி அவார் மொழி அழிந்து விடுமானால் அதை கேட்க நான் இருக்க மாட்டேன் இன்றே இறந்து விடுவேன் என்றான் அவார் மொழி என்றார் சொல் ஹம்சத் அவன் நாளை என் மார்க்கம் அழிந்து விடுமானால் அதை கேட்க இருக்க மாட்டேன் இன்றே இருந்து விடுவேன் என்று சொல்லவில்லை காரணம் மொழிதான் அப்படி பார்த்தால் உங்கள் மொழி என்ன உங்கள் மொழிதான் உங்கள் அடையாளம் அப்படி பார்த்தால் நீங்கள் யார் தமிழர்கள் இந்த நாடு யாரு உங்கள் நாடு அப்படி பார்த்தால் இந்த திராவிடத்தின் திருவாளர் தலைவர்கள் ஐயா ஸ்டாலின் யார் அவருடைய மொழி என்ன அவருடைய இனத்தின் அடையாளம் என்ன பேரு பெத்த பேரு நீளு என்னது லேது து தாக நீலு லேது எல்லாத்தையும் பார்த்து படிக்கிறது இது பார்க்காம வருது எப்படி என்னப்பா இப்படி பண்றீங்களே அப்பா என்னப்பா நீங்க நீ எந்த அடிப்படையில் இங்க இருக்கிற இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களை சிறுபான்மை உன்னை அச்சுறுத்துகிறான் உன்னை பயங்காட்டுகிறான் உன்னை உளவியல் நோயாளி ஆக்குகிறான் உன்னை குற்றப்படுத்தி கூண்டுக்குள் சுருங்க வைக்கிறார் சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என்கிறார் நீங்கள் தான் இங்கே மைனாரிட்டி என்று மொழி சிறுபான்மையில் கல்லூரி கட்டி பள்ளிக்கூடம் கட்டி வைத்திருப்பவர்கள் யார் மொழி பெரும்பான்மை தேசினத்தின் மக்களை மதத்தை வைத்து சிறுபான்மை என்று சொல்ல நீங்கள் யார் யார் பழனிபாவா இல்லை ஆனால் அவன் தம்பி இந்த நிலத்தில் இன்னு நீ சொல் பதில் சொல்ல நீ எங்களுக்கு பாதுகாப்பா இங்கே வாழ்கிற இந்த மக்கள் உங்களுக்கு பாதுகாப்பா என்னது இஸ்லாமிய மக்களுக்கு இவர்களுக்கு நான் தான் இடஒதுக்கீடு கொடுத்தேன் இவர்களுக்கு நான் தான் இடஒதுக்கீடு யார் கொடுத்தது என் மக்கள் போட்ட பிச்சை சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு என்று சொல்லி இந்த பயந்தாங்கொல்லிகள் கோழைகள் கோழைகள் வீரம் என்றால் என்னவென்று தெரியாத கோளைகள் இந்த மக்களின் வாக்குக்குள் பாதுகாப்பாக பதுங்கி வாழவும் ஆழமும் செய்து கொண்டிருக்கிறார் உன்னால் தான் அவர்கள் பாதுகாப்பாக வாழ்கிறார்கள் ஒளியே நாம் தான் அவர்களுக்கு பாதுகாப்பை ஒளியே அவர்கள் நமக்கு பாதுகாப்பு இல்லை இதை புரிந்து என்றைக்கு நீ தெளிகிறாயோ அன்னைக்கு எழுந்து சொல்கிறான் விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காது என்கிறான் அவன் உறங்கி விட்டான் ஆனால் அவன் விதைத்த விதைகள் உழைத்து நிற்பதைப் பார் அதை கவனத்தில் கொள்ளணும் அவனேஸ்வரர் பாருங்க எழுச்சி மிக்க ஒரு இளைஞர் கூட்டம் எழுந்து வரும் என்று எங்கள் உயிர் தலைவன் தமிழின மக்கள் பல்வேறு தேசங்களில் பரவி வாழ்கிறார்கள் ஆனால் தமிழீழ நாட்டில்தான் தமிழ் தேசிய மக்களின் ஆன்மா விழிப்புற்றது என்கிறார் நாம் அடிமைகள் விடுதலை பெற வேண்டும் என்கிற அந்த விழிப்புணர்வு தமிழ் தேசத்தில்தான் தமிழீழ தாயகத்தில் தான் விழிப்புற்று எழுந்தது என்கிறார் இன்றைக்கு அவன் பிள்ளைகள் தமிழர் தாய் நிலத்திலே தமிழ் தேசிய மக்களின் ஆன்மாவை விழிப்புறச் செய்து கொண்டிருக்கிறோம் நீங்கள் விழிப்புற்று எழுங்கள் ஒன்றை உணருங்கள் நாம் பெரும்பான்மை தமிழ் தேசினத்தின் மக்கள் நாங்கள் தமிழர்கள் ஏன் மதம் உடன் பிறந்தார்களே மொழியும் இனமும் மாறிக்கொள்ள முடியாது இன்றைக்கு இந்துவாக இருக்கிற நான் நாளைக்கு இஸ்லாத்தை ஏற்கலாம் ஏற்றிருக்கிறோம் ஏற்றிருக்கிறோம் நம் அருமை சகோதரன் என் அன்பு சகோதரன் உடன் பிறந்தார் ஏ ஆர் ரகுமான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார் அவருடைய சொந்த அக்கால் மகன் என் தம்பி ஜீவி பிரகாஷ் அதே சமயத்திலே இருக்கிறார் நாம் பெரிதும் அவதாரம் என்னுடைய தந்தை இளையராஜா அவர் வழிபட்டு அவர் அந்த மதத்திலே இருக்கிறார் ஆனால் என் தம்பி யுவன் சங்கர் ராஜா இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார் அது மாறிக்கொள்ள முடியும் ஆனால் என் அன்பு சகோதரன் ஏ ஆர் ரஹ்மானும் என் தம்பி இவர் ஜிவி பிரகாசம் என் அப்பா இளையராஜாவும் என் தம்பி யுவன் சங்கர் ராஜாவும் தமிழர்கள் என்பதில் எந்த மாறுதல் செய்ய முடியும் செய்ய முடியாது என் தம்பி அபுபக்கருக்கு நான் தான் தலைமையேற்று திருமணம் நடத்திவிட்டேன் அவன் நேசித்தவன் இவர்கள் சொல்வது போல இந்து வேற குடி வேற சாதி அவன் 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 இணையராக இணைய வரை அபு சிறுபான்மை இந்த மகள் பெரும்பான்மை அபு மனைவியாக ஆன அடுத்த நொடியில் அவள் சிறுபான்மை இதை எப்படியடா நீங்கள் ஏற்கிறீர்கள் இப்போது என் அப்பா இளையராஜா பெரும்பான்மை என் தம்பி யுவன் சங்கராஜா சிறுபான்மை என்றால் நீங்கள் எப்படி சொல்லுவவனே இந்த இந்த காஸ்ட்லி ஒரு செருப்பு விளக்கமாட்டாய் நாய் போட அதை என்று நீ உணர்கிறாயோ அன்றைக்கு நீ நிமிர்ந்து விடுவாய் நிமிர்ந்து விடுவாய் இந்த தொகுதியில் நிறுத்தினால் இஸ்லாமியர்கள் அதிகம் வாக்கு செலுத்துவார்கள் என்று சொல்வார்கள் அந்த தொகுதியில் நான் வேற ஒரு இஸ்லாமியர் இங்கு இல்லை அங்குதான் நிறுத்துவேன் நான் இருக்கிற என் தங்கி தம்பிச்சியை நீ இஸ்லாமியனை பார்த்தா போற்றாத உன் ஓட்டு எனக்கு தீட்டு கருப்பு சட்டையை போட்டு பேசுற சேப்பு சட்டையை போட்டு பேசுற மஞ்சள் சட்டை சட்டையின் வண்ணத்தை பாக்காதரா எண்ணத்தை பாருடா எண்ணத்தை பாரு சின்னத்துக்கு ஓட்டு போட்டே அறுபது ஆண்டுகளா எங்களை தூக்கி இப்ப சந்துக்களை போட்டிருக்க இன்னும் ஒன்னு இருக்கு சுடுகாட்டுல போடுறது அதை புரிந்து கொண்டு என்னரும் தமிழ்ச்சமங்கள் நிமிரணும் இப்ப நாடகத்தை பாத்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம் ஏற்க மாட்டோம் ஏற்க மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம் ஏய் இந்த வயசுல இருந்து ஒரே நாடகம்ங்க ஒரே கதாசிரியர் ஒரே வசனம் ஒரே திரைக்கதை சேஞ்சு அட்லீஸ்ட் சிங்கிள் டயலாக்ஸ் எதையாவது ஒண்ணும் அதே அதேதான் புதிய கல்விக் கொள்கை இவர்கள் ஏற்றிருக்கிறார்கள் இல்லையா ஏற்று செயல்படுத்தி விட்டார்கள் கல்வி அந்த புதிய கல்வி கொள்கை தான் இருக்குது மூணாப்பு அஞ்சாப்பு பொது தேர்வு வரப்போகுது பல பள்ளிக்கூடங்களில் இந்தி எல்லா பள்ளிக்கூடங்களிலும் வந்துவிட்டது அனுமதிச்சதார் இவர்கள் தான் இவர்கள் தான் மும்மொழி கொள்கை என்றால் அந்த மும்மொழியில் உம்மொழி ஏன் வருகிறது இதுதான் எங்கள் கேள்வி எம்மொழி கொள்கை எங்க இந்தியா இந்தி பேசுகிறவர்களின் நாடு என்றால் இந்தி பேசுகிறவர்களுக்கு நாடாக இந்த நாடு இருந்ததா இருந்ததா இந்தியா என்கிற ஒரு நாடு இருந்ததா உருவாக்கப்பட்டதா இந்தி பேசுகிறவர்களின் தாயகமாக இந்த நிலப்பரப்பு மொத்தமும் இருந்ததா பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்களின் தேசமாக நிலப்பரப்பாக இருந்ததா இந்த கேள்வி யார் பதில் இருக்குது இந்தியா ஒற்றுமை மிக்க ஒருமைப்பாடு மிக்க இறையாண்மை கொண்ட நாடாக இருக்க வேண்டுமானால் இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளும் ஆட்சி மொழியாக ஆக வேண்டும் அதான் வழி ஒரே வழி இது நாடு என்றால் என் தாய்மொழிக்கான உரிய மதிப்பு அங்கீகாரம் இருக்கணும் இருபத்தி ஆறாயிரம் பேர் தான் இந்த நாட்டில் சமஸ்கிருதத்தை பேசுகிறார்கள் என்பது அவர்கள் கொடுத்த அறிக்கை தான் இருபத்தி ஆறாயிரம் பேசுகிற மக்கள் பேசுகிற சமஸ்கிருத மொழிக்கு இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தின் வாசலில் கல்வெட்டு இருக்கிறது உலகத்தின் மூத்த மொழி ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த தமிழ் மொழி உலக மொழிகளின் தாய்மொழி என்னரும் தமிழ் மொழிக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை இதை கேட்காது நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்கள்